ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளை சங்கத்தின் சார்பாக 21.12.2023 குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் விராலிமலை கிளை சங்கத்தில் சுமார் 150 நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார், ரசம், மோர், அப்பளம், பாயாசம், புடலங்காய் கூட்டு ஆகியவை சுமார் 150 நபர்களுக்கும் மற்றும் விராலிமலை கிராம பகுதிகளில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் 22.12.2023 அன்று 5வது பிறந்த நாள் காணும் சா கிருஷிகா அவர்களின் சார்பாக annadhanam வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் அப்பா ஆ சந்தானம், அம்மா சா அஞ்சலை, அக்கா சா தீக்ஷிதா குடும்பத்தார்கள், தெற்கு தெரு, மணமேட்டுப்பட்டி. இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பெரியசாமி 9750166414. நன்றி, வணக்கம்.